Hello friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் செய்வதற்கு உங்களுக்கு குறைவான முதலீடு இருந்தாலே போதுமானது. இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால தேவை அதிகமாக இருக்குது. அதுதான் வந்து இந்த பூண்டு தோல் உரிக்கும் தொழில். அதாவது பூண்டுடைய அந்த தோல் உரிக்கிற அந்த பிஸ்னஸை நீங்கள் செஞ்சு தான் நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. பூண்டு வாங்குறது ஈஸியாக இருக்குது, ஆனால் பூண்டு உரிக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இந்த பூண்டை வந்து உரித்து கொடுத்து மிஷின் மூலயமா இந்த ஹோட்டல்களுக்கு கடைகளுக்கு சப்ளை பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக விரிவாக பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பூண்டு, ரெண்டாவது வந்து அந்த பூண்டு உரிக்கும் அந்த மிஷின். இது ரெண்டு இருந்தாலும் போதுமானது. இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மிஷினை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ வரைக்கும் பூண்டுடைய தோலை வந்து நீங்கள் உரிக்கலாம். 10 கிலோ வரைக்கும் ஒரு நாளைக்கு உரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 10,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போகிற மிஷின் கூட இருக்குது. எல்லாமே வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்லைனில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் உங்களுக்கு கிடச்சிடும். இதில் வந்து பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த மிஷினுக்கு வந்து உங்களுக்கு பெரிய இடம் எதுவுமே தேவைப்படாது. உங்கள் வீட்டில் வந்து சிறிய இடம் இருந்தாலும் போதுமானது. அந்த இடத்த இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதை வந்து எப்படி நம்ம தயாரிக்கிறது, அதாவது எப்படி இந்த பூண்டை உரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற எல்லா பூண்டையும் இந்த மிஷினில், இந்த பூண்டு உரிக்கிற இந்த மிஷினில் நீங்கள் வந்து போட்டுடணும். அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக தோல் உரித்து கொடுத்துரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த இதை எடுத்து அரை கிலோவோ 1 கிலோவோ 2 கிலோவோ, அதாவது எந்த கஸ்டமர் வந்து எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு அந்த பேக்கிங் பண்ணி வச்ச அந்த பூண்டுகளை வந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள அந்த ஹோட்டல்கள், அந்த கடைகள், இந்த சூப்பர் மார்க்கெட் இங்கெல்லாம் போய் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படியோ ஒரு கிலோ வந்து நீங்கள் 100 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறதுனா, ஒரு நாளைக்கு நீங்கள் 30 கிலோ பூண்டை வந்து உரிச்சிங்கன்னா ஒரு கிலோவுக்கே வந்து 100 ரூபா வைங்க. 30 கிலோவுக்கு 3000 ரூபாய் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். ஒரு டைமில் வந்து ஒரு 10 கிலோ பூண்டை அந்த இயந்திரம் வந்து அந்த மிஷின் உரித்து கொடுத்துரும் உங்களுக்கு. அடுத்த டைமு அதுக்கு அடுத்த டைம் இப்படி வந்து 30 கிலோ ஒரு நாளைக்கு ரெடி பண்ணிங்கன்னா ஒரு 3000 ரூபாய் வந்து சாலிடாக உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.